Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. காலை மாலை எல்லா வேளையிலும் என்னை நடத்தும் உம் கரங்கள் நான் கண்டேன். தேவை பெருகும் போது சிக்கி தவித்திடாது உதவும் உம் கரங்கள் நான் கண்டேன். எந்தன் மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றின அன்பின் நல்ல கர்த்தரே, எந்தன் மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றின அன்பின் நல்ல கர்த்தரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆம் ஆம் ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்கிறேன் தகப்பனே. உளமாற உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபையாய் இருக்கிறது. எங்கள் கால் சறுக்கிற்று என்று சொன்ன பொழுது உம்முடைய கிருபை எங்களை தாங்கிற்று தகப்பனே. எத்தனையோ முறை நாங்கள் விழுந்ததுண்டு தகப்பனே. எல்லா முறையும் நீர் எங்களை எழுப்பி விட்டிருக்கிறீர். ஆம், நாங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படியாக நீர் சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், இரட்சிப்பு என்பது முற்றிலும் இலவசமானதே. ஆம், கிறிஸ்தவ சமுதாயத்தின் மத்தியிலே இந்த இதை குறித்து அதிகமாக பேசப்படுகிறது. Salvation is completely free. பிரியமானவர்களே, ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு ரட்சிக்கப்படுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு பலர் அப்படி கேட்குறாங்க.
பலர் கிறிஸ்தவ தங்களுடைய வாழ்க்கையை ஓரளவு நல்ல, அதாவது கொஞ்சம் டீசெண்டாக லைஃப்பை நடத்திட்டு இருக்கான பெரிய காரணம் என்னென்னா, நாம் கைவிடப்பட்டுறக்கூடாது, நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும். அதாவது இறந்த பிறகு நம்ம ஆண்டவர்கிட்ட போயிடணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது இப்படிங்கிற ஒரே காரணம். ஆம், இது எப்படிப்பட்ட ஆட்டிடியூட்னு நினைச்சு பாருங்க. முதல்ல ரட்சிப்புங்கிற வார்த்தை வேதத்துல பல இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ரட்சிப்புனா காப்பாற்றப்படுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரியமானவர்களே, ஆதாம் மனிதன் தேவனுக்கும் அவனுக்குமான உறவை அவன் இழந்த பொழுது அவன் எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்தான். மரணம் அப்பந்தான் ஆரம்பிக்குது. பாவத்தின் மூலம் மரணம் வந்து சம்பவிக்குது. மரணம் நடந்த பிறகு அவன் வாழ்க்கையில எல்லா தோல்வியும் அடைகிறான். அவன் அடையாத தோல்வின்னு ஒண்ணுமே கிடையாது. அவன் உயிரா நினைச்ச மனைவிய குற்றப்படுத்துறான். ஆண்டவர்கிட்ட சொல்றான், நீர் தந்த ஸ்திரியானவள் அப்படிங்கிறான் அவன் ஆண்டவர்கிட்டே. அது வரைக்கும் என் எலும்பில் எலும்பில் மாம்சத்தின் மாம்சம்னு சொன்னவன் அதுக்கப்புறம் அது நீங்க கொடுத்தீங்களா, கல் நீங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல பலர். அந்த மாதிரி ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இந்த ரட்சிப்புங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ரட்சிப்புங்கிறதுக்கு உன்னை சொல்றேன், கேட்டுக்கோங்க. தேவனோடு இருந்த உறவை அவன் இழந்து போனான். இரண்டாம் ஆதாமாகிய இயேசுவினாலே நாம் அந்த உறவை மறுபடியும் திரும்ப பெற்றோம். நாம் ரட்சிக்கப்பட்டோம், நாம் காப்பாற்றப்பட்டோம், நாம் கர்த்தருக்குள் வைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் ஆலயமா இருக்கிறோம், ஒளியா இருக்கிறோம், உப்பா இருக்கிறோம், பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆம், நாம தூரமா இல்லை, நாம் நாம் அவரோடு ஐக்கியமாக்கப்பட்டிருக்கிறோம். இது எல்லாத்தையும் செஞ்சது யாருன்னா தேவன். பிரியமானவர்களே, நாம முன்னாடி பாவிகளா இருக்கும்போது நமக்கு தேவன் இவ்வளவு நன்மையை செஞ்சு செய்ததுனால நம்ம பிள்ளையா மாறிட்டோம். பாவியா இருக்கும்போதே கைவிடாதவர் பிள்ளையா இருக்கும்போது கைவிட்டுருவாரா? இல்லை, இப்படிலாம் நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப தப்பு பண்ணுவாங்க. பிரியமானவர்களே, திருப்தியானவன் தேன் கூட்டையும் மிதிப்பான். இந்த உலகம் பாவம் என்ன கொடுத்துருன்னு நினைக்கிறீங்க? பாவத்தினால இந்த உலகத்துல மனிதர்கள் என்ன அனுபவிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? ஆ, தண்டனை வேணா அனுபவிக்கலாம். ஒரு ஒரு மனிதனுக்கான, அதாவது பாவத்திற்கான தண்டனை என்ன தெரியுமா? பாவம் செய்யறது தான், வேற ஒன்றும் இல்லை. ம் பாவம் செய்யறது சந்தோஷம் நினைக்கிறாங்க. இல்லை, அது தண்டனை, அது தண்டனை. பாவம் வந்து, அதாவது தேவன் பாவம் செஞ்ச பிறகு மனிதனை கொல்லல. பாவத்தின் சம்பளம் மரணம். ஆ? தேவன் கொடுத்தது கிடையாது அது. அவன் அழகா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கும், அவன் புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லலை. என்னன்னா பாவமே தண்டனை தான். ஆனா இன்னைக்கு மனிதர்களுக்கு அது ஏன் புரிய மாட்டேங்குது? அதை ஏன் சந்தோஷமா செய்ய போறாங்கன்னா, அவங்க தயவை பார்க்கல, அவங்க தகப்பனையும் பார்க்கல. ரட்சிப்புன்னு என்னன்னா அந்த தகப்பனோடு நமக்கு உண்டாக்கப்பட்ட ஒரு உறவு. பிரியமானவர்களே, இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இது நத்திங். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது இதுக்காக. நம்ம என்ன செய்ய முடியும் அவருக்காக இதை? அதனால தான் தாவீது சொன்னான், நான் உங்களுக்கு என்னத்தை செய்ய கொடுப்பேன் ஆண்டவரே, அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை என் கையில் எடுத்துக்கொண்டு நான் உம்மை ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்னு சொன்னான்.
அப்படி சொல்லிட்டு ஆலயம் கட்டுறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வச்சான், அது வேற கேஸு. ஆனா ஃபவுண்டேஷன் இதுதான், இயேசு கிறிஸ்து தான் அஸ்திவாரம். இது மேல உங்க வாழ்க்கையை கட்டுங்க. பொண்ணை கொண்டு வைக்க பொண்ணை கொண்டும் வெள்ளியை கொண்டும் கட்டுங்க. அது அக்னி பரிசோதித்தா கூட அந்த சம்பவத்துல நீங்க கட்டின வீடு நிலையா நிற்கும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்குல்ல, ரெண்டு பேர் வீடு கட்டுறாங்க, ஒரு வீடு ரெண்டு கட்டு வீடு, ஒருத்தன் வந்து மணல் மேல வீடு கட்டுறான், ஒருத்தன் கற்பாறை மேல வீடு கட்டுறான். பார்த்துக்கோங்க, ரெண்டு பேருமே வீடு கட்டுறாங்க. இதுல பெருங்காத்து அடிக்குது, பெருமழை வருது, கற்பாறை மேல கட்டின வீடு நிலையா நிற்கிது, மணல் மேல கட்டின வீடு விழுந்துருது. அவர் சொன்னாரு, என் வார்த்தையின்படி செய்கிறவன் எவனோ அவன் அவன் அப்படி இந்த இந்த கற்பாறையின் மேல கட்டப்பட்ட வீடு இருக்குல்ல, இப்படி இருப்பான்னு போட்டிருக்கோம். என்ன அஸ்திவாரம்னா, ரட்சிப்பு முற்றிலும் இலவசமானதே அப்படின்னு தெரியணும் நமக்கு. நீங்க எதையாவது செஞ்சு நீங்க காப்பாற்றப்பட்டீங்களா? உங்க வாழ்க்கையில நிம்மதி எப்படிங்க வந்துச்சு? உங்க வாழ்க்கையில எப்படிங்க சமாதானம் வந்துச்சு? படுத்தோன்னு தூக்கம் எப்படி வந்துச்சு? ஒரு காலத்துல வாழ்க்கை வேண்டாம் முடிச்சுக்கலாம்னு நினைச்ச நபர்கள் நம்மில் பலர் இருக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் நம்ம வாழ்க்கையில வந்த பொழுது நமக்குள்ள நம்பிக்கை பிறந்துச்சு பார்த்துக்கோங்க, ஒரு சந்தோஷம் பிறந்துச்சு பார்த்துக்கோங்க. ஒரு நம்ம நம்மளையே நம்ம ஏத்துக்க ஆரம்பிச்சோம். நம்மளே நம்மள இந்த உலகத்துல யாரும் பெருசா வெறுத்தாங்களேன்னு எனக்கு தெரியல, ஆனா நம்மை நாமே வெறுத்த பொழுது, நம்மை நாமே ஏற்றுக்கொள்ளாத பொழுது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற உணர்வை நமக்கு கொடுத்தார். நாம் ஆவியிலே மறுபடி பிறந்தோம். ஆம், அவருக்குள் ஒரு பெரிய சந்தோஷத்தை நாம் அடைந்தோம். அவருடைய ராஜ்யத்திலே நாம் வசிக்க துவங்கினோம். இது நம்முடைய எப்படி நம்முடைய கிரியினால வந்துச்சு? இல்லை இல்லை, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல நீங்கள் வைத்த விசுவாசம், அதையுமே அவர் துவக்கிறார். எப்படி விசுவாசம் வந்துச்சு உங்களுக்குள்ள? இந்த தேவனுடைய வார்த்தை சின்ன வயசுல இருந்து நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க பார்த்துக்கோங்க. சிலர் நம்ம பள்ளிகள்ல அங்க இங்க வேதத்தினுடைய வார்த்தைகளை பல விஷயத்தை கேட்டிருக்கிறோம். அன்னைக்கும் கூட ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்கிறார் நம்ம கூட. சின்ன வயசுல ஏத்துக்கிட்டு இருக்கலாம்னா ஏத்துக்கலாம். அவர் ஒரு நல்ல நேரத்துக்காக நம்ம இத்தனை வயசுக்கு வந்த பிறகு இவனை ஏத்துக்கணும்னு அவர் எழுதியெல்லாம் வைக்கல. கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. நாம அன்று கூட ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா நம்ம என்னமோ என்ன சொல்றது, அவர் தேடி தேடி வாராரு. தேடி வந்த ராசான்னா அவரு தான். ஆக்சுவலா தேடி தேடி வாராரு, விலகி விலகி ஓடணும். ஆனா அவரு விடாம வந்தாரு. நமக்கு நம்மளால தாங்கி கொள்ள முடியாத கஷ்டம்னு ஒரு நாள் வந்துச்சு இல்ல, அன்னைக்கு தான் நம்ம தகப்பனே பார்க்குற ஒரு மனசு வருது. முடியலையே ஆண்டவரே அப்படிங்கும்போது கடவுளை கடவுள் இருக்கிறாருன்னு எல்லா மனுஷனுமே நம்புறாங்க, பிசாசும் நம்புறான். தேவன் இருக்கிறாருன்னு பிசாசும் நடுங்கிறான்னு போட்டிருக்கு. ஆனா என்னன்னா வேதம் சொல்லுது, அவர் ஒருவர் தம் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், தேவன் ஒருத்தர் உயிர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலனளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
பலன்னா ரிவார்டு, ஸ்ட்ரென்த்தும் உண்டு ரிவார்டு உண்டு இல்லை. அவரை ஒருத்தருக்கு தேடணும்னா அதுக்கு அவர் ப்ராஃபிட்டாக அவர் சில காரியங்களை அந்த மனுஷனுக்கு செய்கிறார். அவர் அதனுடைய அடிவாளம் ஒன்றை செய்கிறாருங்கிறத விட எல்லாத்தையுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துங்கிற ஒன்று ஒரு நபருக்குள்ள வச்சு இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி வைத்தார். அவர் மாம்சத்தில் வந்த தேவன் அவர். நம்ம நம்பினதுனால அவர் வரல, அவர் வந்ததுனால நம்ம நம்பலாம். ஏன்னா தவறுவதற்கு முன்பாகவே தீர்வு ரெடி பண்ணி வைத்த தேவனாய் அவர் இருக்கிறார். Salvation is completely free. பிரியமானவர்களே, பர நாம் இயேசு கிறிஸ்து நம்ம பரலோகத்துக்கு கூட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு வந்தாருங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பரலோகத்தை இந்த பூமியில கூட்டு கொண்டு வந்தார். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்னு சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை. பிதா எங்க பரலோகத்துல இருக்கிறாரா? அவர் இங்க இருக்கிறாரா? உங்க கூட இருக்காரா? உங்களுக்குள்ள இருக்கிறாரா? ம் அவர் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கையிலே மனம் மாறாமல் இருப்பேன் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று, உன்னிலே நான் கம்பீரமாய் களி கூறுகிறேன் என்று. நான் உன் வாழ்க்கையை பற்றி நினைச்சு வச்சிருக்கேன்ப்பா, அது தீமைக்கு ஏதுவானது இல்லை, சமாதானத்துக்கு ஏதுவானதுன்னு சொல்லி ஒரே ஆவியினால நம்ம அவரோடு சேருகிற ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். நாங்கள் நம்ம சீனாய் மலை இடத்துல வரல, சியோன் மலையத்திலே வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் தூதர்களிடத்துல நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிகழ்கால உண்மை இது. நிச்சயமா மரணத்துக்கு பிறகு என்ன அப்படிங்கிறாங்க. மரணமே என்னன்னு அவர் கேள்வி கேட்டார் முதல்ல. மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று கேட்டார். அவர் சம்பாதித்த ஒன்ன உங்களுக்கு கிஃப்டா கொடுத்திருக்கிறாரு. எஸ், நான் அடிக்கடி சொல்வேன்ல, அதாவது நோவாவின் காலத்துல என்ன நடந்ததோ மனுஷகுமாரன் காலத்துல அது நடக்கும்னு. மனுஷகுமாரன் காலம்னா என்னன்னா, இதுக்கு அந்த காலம் மனுஷகுமாரன் காலம் தான் இது. கடைசி காலத்திலே நம்முடைய குமாரன் மூலமாக நமக்கு திருவுள்ளம் பற்றினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசி காலம் கடைசி காலம் சொல்லி எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் ஆயிடுச்சு. குமாரன் வெளிப்பட்டிருக்கார்ல, இதுதான் கடைசி காலம். இந்த காலத்துல தேவன் நமக்கு அவரை முழுசுமா வெளிப்படுத்தி இருக்கிறார், அவருக்குள்ள பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல தீங்கு நடக்கும், ஆனா உங்களுக்கு நடக்காது. ஏன்னா இந்த உலகம் வேற நிற்கிது, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள். நோவாவின் பேழையில இருக்கும்போது வெளியே சம்பவிச்சது நோவாவின் பேழையில இருக்க உங்களுக்கு சம்பவிக்கல. இதே மாதிரி கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு சம்பவிக்காது. நோயிலிருந்து உங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தரித்திலிருந்து ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் குற்ற மனசாட்சியிலிருந்து ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். இந்த உலகத்துல நியாயாதிபதி பிறக்கல, ரட்சகர் பிறந்திருக்கிறார். ஆம், அந்த தேவன் உங்க கூட இருக்கிறாரு. அந்த ரட்சிப்பு முற்றிலும் இலவசம், கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இந்த ரட்சிப்பு ரட்சிப்புக்காக நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம், ரட்சிப்புனால நம்ம பல காரியங்களை செய்ய முடியும்.
நற்கிரியைகளினால நாம் ரட்சிக்கப்படலை. நற்கிரியைகளை, எந்த நற்கிரியைகளையும் நான் செய்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறவராக அவர் இருக்கிறார். நம்முடைய தகுதி நம் தேவனால் உண்டாகியிருக்கிறது. நம்மளை பலப்படுத்துகிறார். நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்த எல்லா காலத்தையும் எல்லா காரியங்களையும் நம்மை ஆள்கிறதற்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார். நமக்கு வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும் நன்மையும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாகச் செய்வேன் என்று அவர் சொல்லுகிறார். ஸோ நீங்க உண்டாக்கானதை நீங்க இழந்து உண்டாக்காத நீங்க இழந்து போக முடியாது. பயப்படாதீங்க. கண்டிப்பா பரலோகத்துக்கு நீங்க போகிறது அந்த உலகத்துல ஒரு பேர் தடுக்க முடியாது, கவலைப்படாதீங்க. ஆனா பரலோகம் மாதிரி இந்த வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாத்தி வச்சார்ல, அதை அனுபவிக்காம பிசாசுனால தடுக்க முடியும். எப்படின்னா பொய்யை நம்ப வைக்கிறது, அறியாமையில் இருக்க வைக்கிறது. அதனாலதான் சொன்னாரு, இயேசு கிறிஸ்துவையும், அதாவது பிதாவையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஒன்றாகிய மெய்தேவனையும் அவர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நோயிங் த காட், ஜீசஸை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. That's a everlasting life. ரெண்டாம் மரணம் உங்களை சேதப்படுத்தாது. ஆண்டவர் கூட இருப்பார். ரட்சிப்பு முற்றிலும் இலவசமானது. அதுக்கு நீங்க ஒரு வேலையும் கொடுக்க முடியாது. விசுவாசத்தை கொண்டு, உண்மையிலே கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். உங்களால் உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு, கிஃப்ட். அவர் கொடுத்ததை நீங்க இழந்து போக மாட்டீங்க. தைரியமா இருங்க. இலவசமானது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் உயர்வுக்காக. தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, என்றும் அன்புடன் உங்கள் சிவகுமார். நன்றி. தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ண விரும்புகிறவர்கள், விதைக்க விரும்புகிறவர்கள் விதைக்கலாம். இதோ முகவரி. இந்த கர்த்தரின் காதல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.